லவ் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடியாந்தா சும்மா விட்டுருமா? அதான் தூக்கின்னு வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கோம். காதலிக்கிறாங்களாம், கத்திரிக்காய் காதல்.
காதலை பற்றி உமக்கு என்னையா தெரியும்? ஆடவரும் பெண்டிரும் அங்கங்கள் தான் உரச கொஞ்சி குலாவி களிப்புறும் காதலை குற்றம் என்று சொல்வீரோ? இரும்பறையில் தள்ளுவீரோ? களவு கண்ட இலக்கிய காதல், கண்ணால் பேசும் உண்மை காதல் உளுத்தர்கள் ஒரு சிலரால் ஒழிந்துதான் போகலாமோ? சீருடை அணிந்தோரே பாரினை காப்போரே, இவர்கள் செம்மையாய் வாழ்ந்திட உம் துணை தேவையென்றோ? சிந்திப்பீர், செயல்படுவீர். இது தேர்தலுக்கு மட்டுமல்ல, காதலுக்கும் தான்.
ஒண்ணுமே புரியலையேடா.
<laughs> காதலை பற்றிய கவிதையை கேட்டு களிப்புற்று நிற்கிறீர்களா? காதலின் மகத்துவம் அப்படி. செவியில் குருதியா? செவியில் குருதி விடுகிறது என்றால் சிரத்தில் சூடு ஏறிவிட்டது என்று பொருள்.
சூடும் இல்ல சொரணியும் இல்ல. நான் பாதுகாப்புக்கு போகும்போது பல கவிதை கேட்டிருக்கேன். ஆனா காதுல இருந்து ரத்த வடித கவிதை இன்னைக்கு தான் ஐயா கேட்கேன். ஐயோ.
பாவம், தமிழ் அறியாதவர்கள். நான் கூறிய கவிதையின் மகத்துவம் புரியவில்லை. ஐயா நாயனம் வாசிப்பவரே, உமக்கு இந்த கவிதையின் மகத்துவம் புரியும் என்று எண்ணுகிறேன். உமது செவிகுளிர சிந்தை மகிழ மீண்டும் ஒரு முறை எம்பட்டுமா?
என்னது மறுபடி முதல்லேந்தா?
என்னையா மயங்கிட்டாரு?
அப்ப சங்குக்கு சொல்லிடலாமா?
பாவம், பசிமயக்கம் போலும். எழுந்தவுடன் கூறுவோம். ஆய்வாளரே, உமக்கும் வள்ளுவ பெருந்தகை கூறிய விருந்தோம்பலுக்கும் கிஞ்சிற்றும் சம்பந்தமில்லையோ என்று யான் ஐயுறுகிறேன். தனி ஒரு மனிதருக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. நின்று கொண்டிருந்த மனிதன் நிலையற்ற மரம் போல் கீழே விழுகின்ற அளவிற்கு அவனை பட்டினி போட்டிருக்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அடைத்து வைத்திருப்பவர்களுக்கு அன்ன ஆகாரம் வாங்கி கொடுத்து அவர்களை அன்போடு பேணி பாதுகாப்பதுதானே அரசாங்க அதிகாரிகளுக்கு அழகு.
யோ, அவன் ஏன் உந்தான்னு எனக்கும் தெரியும், இத பாக்குறவங்களுக்கும் தெரியும். வீணா என் வாயை கலராத.
கிளறுவதற்கு உமது வாய் என்ன குப்பையா அல்லது நான் என்ன கோழியா?
யோ கிருபா முதல்ல உன்னை என்கவுண்டர்ல பொண்ணையா.
சார்,
சும்மா கடந்த ஓனான காதுல விட்டுட்டு ஓரமா நின்னு வேடிக்கை பாக்குற.
உயர்தனைக்காரர்கள் பேசுகின்ற இடத்தில் ஓணான் இங்கிருந்து வந்தது.